வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery Business. இன்றைக்கி வந்து ஒரு ஐபிஓ பற்றி பேச போகிறேன். இந்த ஐபிஓ வந்து எனக்கு வந்து ரொம்ப ஃபெமிலியரான டெரிட்டரி அப்படின்னு சொல்லுவேன். That is solar. இப்போ தெரிஞ்சிருக்கும் அந்த கம்பெனி என்ன அப்படின்ட்டு, emmvee solar. இதை பற்றி தான் இன்றைக்கி பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இவங்களுடைய ஐபிஓ டீட்டெயில்ஸ் குயிக்காக பார்த்துடலாம். இன்றைக்கி ஓப்பன் ஆகுது. அண்டு ப்ரைஸ் பேண்ட் வந்து 206லேருந்து 217, issue size 2900 crores. இதில் வந்து again fresh issue as well as offer for sale இருக்குது. ஃப்ரெஷ் இஷ்யூ பார்த்தீங்கன்னா 2143 and offer for sale வந்து the balance அப்படின்னு சொல்லணும். இப்போ ரீசெண்டாக வந்து நிறைய இஷ்யூ வந்து வந்திருக்கு. அதில் வந்து விக்ரம் சோலார், அதே மாதிரி தான் இந்த கம்பெனி அப்படின்னு சொல்லணும். இவங்கக்கிட்ட module manufacturing as well as cell manufacturing ரெண்டும் இருக்குது. மாடியூல் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா almost 3 times of the cell capacity அப்படின்னு சொல்லணும். ALMM 1 அப்படிங்கிறது உங்களுக்கெல்லாம் by this time ரொம்ப ஃபெமிலியர் ஆகிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Approved list modules and manufacturers, Government of India அப்பப்போ ரெகுலராக இதை ரிலீஸ் பண்ணுறது உண்டு. அதில் இந்த கம்பெனி வந்து இடம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ யாராவது பவர் பிளான்ட் செட் பண்ணோம், சோலார் பவர் பிளான்ட் செட் பண்ணோம் அப்படின்னு நினச்சா இந்த மாதிரி ALMM கம்பெனிலேருந்து தான் அவங்க வாங்க முடியும். தேர்பை இந்தியாவேலே ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்கரேஜ் பண்ணுறாங்க அப்படின்னு கூட சொல்லணும். இப்போ வந்து இதை ஃபர்தராக எக்ஸ்டெண்ட் வேற பண்ணிட்டாங்க. That is the cell கூட பை ஜூலை 2026 இந்தியாவிலே மேனுஃபேக்சர் பண்ணோம் அப்படின்னு சொல்லி வேறு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, கால்டு ALMM2 அப்படின்ட்டு. இது மட்டும் இல்லைங்க, ALMM3 கூட வரப்போகுது. பை 28ல் even the wafer almost the சோர்ஸுக்கே போகிற மாதிரி இன்காட், வேஃபர், செல், மாடியூல், இதுதான் அந்த செயின். அது கூட இந்தியாவிலே ப்ரொடியூஸ் பண்ணோன்னு வேற இப்போ டிராஃப்ட் ப்ரொபோசல் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஆனால் இந்த கம்பெனிலாம் ஆல்ரெடி ரெடியாக இருக்காங்க, மாடியூலும் வச்சுருக்காங்க, அதே சமயத்தில் செல்லு மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. பட் ஆனால் மாடியூல் கெப்பாசிட்டி வந்து 3 times of the cell capacity. அப்போ நேச்சுரலி இவங்க வந்து இவங்களுடைய செல் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும்.
இந்த பப்ளிக் இஷ்யூவில் என்ன பண்ண போகிறாங்க? Around nearly 1600 crores repay பண்ண போகிறாங்க இந்த லோன் இருக்கிறத. அதே சமயத்தில் என்ன பண்ணாங்க? Expansion, that is integrated cell and module மேனுஃபேக்சரும் வரப்போகுது. இவங்களோட மேனுஃபேக்சரிங் பிளான்ட் எங்கே இருக்குன்னா 4 பிளான்ட்ஸ் இருக்குது. எல்லாமே பெங்களூர் அண்ட் நியர்பை பிளேசஸில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். இன்டகிரேட்டட் சோலார் மேனுஃபேக்சரிங்கிறது ஒரு அட்வான்டேஜ். That is செல்லையும் அதே செல் மாடல் ஒரே பிளேஸில் பண்ணுறதுனால இவங்களுடைய காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் ரொம்ப குறையும். அதனால இவங்களுடைய காம்படிட்டிவாகவும் செல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய கஸ்டமர் லிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதே சமயத்தில் அதுதான் இவங்களுக்கு பெரிய ஸ்ட்ரென்த் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுடைய கஸ்டமர் லிஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருன்னா Hero rooftop energy, Prozeal green energy, KPI green, அப்புறம் ஆதித்யா பிர்லா ரினியூவபிள் சோலார் அப்படின்ட்டு. இல்லை, இவங்கெல்லாம் யார் அப்படின்னா இவங்க நிறைய ப்ராஜெக்ட் செட்டப் பண்ணிட்டு இருப்பாங்க த்ரூ அவுட் இந்தியா. இவங்களுக்கு வேணுங்கிற அத்தனை modules and cells or whatever it is, அந்த சோலார் எல்லாமே இவங்க கிட்ட இருந்து ப்ரொக்யூர் பண்ணுவாங்க. ஸோ தேர்பை ஒரு கேப்டிவ் கஸ்டமர் ஆல்வேஸ் இவங்க கிட்ட இருக்கிறது உண்டு. இந்த மாதிரி த ரெனவுண்டு பிளேயர்ஸ் இவங்க கிட்ட இருக்கிறனாலையும் சொல்லலாம் இவங்களுடைய ஆஃப் டேக் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பட் வந்து எல்லாமே ரோசியா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இல்லை, there are risk ஃபேக்டர்ஸும் இருக்குது இந்த கம்பெனியில். என்ன ரிஸ்க் ஃபேக்டர் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ already 120 gigawatts of solar module capacity இந்தியாவில் இருக்குது. But actual requirement is about 60-70 gigawatts தான். அதுலேயே நிறைய இஷ்யூஸ் வேறு இப்போ க்ராப் அப் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன இஷ்யூ அப்படின்னா excess solar generation during a day time, அதனால் இவாக்குவேட் பண்ண முடியல, அது ஒன்று. செகண்ட் திங் என்ன அப்படின்னா டிஸ்காம்ஸ்லாம் இருக்காங்களா, டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனிஸ் லைக் டான்ஜெட்கோன்னு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பவர் டிஸ்ட்ரிபியூஷன் கார்பரேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். அவங்கெல்லாம் எனக்கு சோலார் பவர் ஜாஸ்தியாக இருக்குப்பா வேணாம், ரினியூவபிள் சோர்ஸ் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. ஏன் அப்படின்னா ப்ரைஸஸ் வந்து கீப் ட்ராப்பிங், ஈவன் IEX கூட பார்க்குறோம். அதனால் டிஸ்காம்ஸும் வேணாங்கிறாங்க. தென் அதே சமயத்தில் எக்ஸஸ் பவரும் இருக்குது. Maybe industry is slowing down அப்படின்னு கூட சொல்லலாம். Maybe government is taking action. என்ன அப்படின்னா Power Sector Reform கொண்டாடணும், தேர்பை வந்து ப்ரைவேட் பிளேயர்ஸ் உள்ள கொண்டாடும் போது பவர் காஸ்ட் குறையும், அது வந்து will boost demand from industry and consumers அப்படின்னு எதிர்பார்க்குறனால மேபி அந்த ரிஃபார்ம் இம்ப்ளிமெண்ட் ஆச்சுன்னா மேபி இதுக்கு வந்து இவங்களுடைய எக்ஸ்பேன்ஷன் பிளான்லாம் ஈஸியாக கை கூடும் அப்படின்னு கூட சொல்லிடலாம்.
இது வந்து ஒரு risk factor as such on today அப்படின்னு சொல்லலாம். பட் Power Sector Reform வர்றப்ப அதை பற்றி எக்ஸாமின் பண்ணலாம். இதுதான் perhaps the biggest risk factor for this company அப்படின்னு சொல்லணும். வித் this introduction இவங்களோட ரிசல்ட்ஸை வந்து குயிக்காக பார்த்துலாம். இது வந்து ப்ராஃபிட் மேக்கிங் கம்பெனி. ஸோ இவங்களுடைய நெட் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா 2335 crores, பயங்கர ஜம்ப்பு 24லேருந்து. அண்டு க்ரோஸ் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 933 crores. EBITDA பார்த்தீங்கன்னா 721 crores. And EBITDA margin பார்த்தீங்கன்னா about 30.9, highest in the industry அப்படின்னு சொல்கிறோம். அண்டு ஈவன் இந்த Q1ல கூட பார்த்தீங்கன்னா நியர்லி அபவுட் 20% இருக்குது. இந்த ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் இந்த ஃபிகர்ஸ்லாம் சொல்கிறது 369 crores. இந்த ஃபஸ்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா 27.6 crores. Last year entire year achieve பண்ணது இந்த ஃபஸ்ட் குவார்ட்டர்லேயே அச்சீவ் பண்ணிட்டாங்கன்னு கொடுத்துருக்காங்க. அண்ட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தீங்கன்னா 15.8% லாஸ்ட் இயர். இந்த குவார்ட்டரில் வந்து that is June குவார்ட்டரில் வந்து 8.3% அப்படின்னு கொடுத்துருக்காங்க. So it's a profit making company. Solar demand இருக்குது, அதனால வந்து நிறைய சேல் நடந்துகிட்டே இருக்குது. எல்லா பிக் பிளேயர்ஸும் அவங்க வந்து சேல் பண்ண முடியுது. அண்ட் கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷனும் அபவுட் 60% இருக்குது. பட் கோயிங் ஃபார்வர்ட் இவங்க வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க ஃபார் இன்டகிரேட்டட் சோலார் பிளான்ட்டுக்காக. அதனால அந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் நான் சொன்ன பாருங்க, அதை கன்சிடர் பண்ணால் வெதர் வந்து இவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்களா இன் ஃபியூச்சரில் அப்படிங்கிறது தான் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அப்புறம் இவங்களுடைய பியர்ஸோட கம்பேர் பண்ணி இவங்க வந்து இன்டகிரேட்டட் சோலார் பிளான்ட்டுக்காக என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா நியர்லி அபவுட் 5000 crores வரை பாரோ பண்ண போகிறேன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் அது வந்து ஃபினான்ஷியல் இயர் 28ல் தான் வருது. ஸோ அதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. குயிக்காக வந்து நம்ம பியர்ஸோட கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா டர்ன் ஓவர் பார்த்தீங்க அப்படின்னா 2336. பட் ஆனால் வாரி தான் இதில் பிக்கஸ்ட் பிளேயர், 14,444 அப்படின்னு சொல்லலாம். எபிட்டா மார்ஜின் மட்டும் இவங்க தான் ஹையஸ்ட் இந்த பிளேயர், 31% இருக்குது. அண்டு பிஇ பார்த்தீங்கன்னா it's 41. When compared to others பார்த்தீங்கன்னா இது வந்து சீம்ஸ் டு பி ரீசனபிள் மாதிரி தெரியுது. டெட் ஈக்விட்டி அகெயின் இப்போ வந்து 0.2 இருக்குது. பட் ஆனால் இவங்க ரீபே பண்ண போகிறாங்க, ஆனால் ஃபர்தராக நிறைய பாரோ பண்ண போகிறாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆர்ஓசி வந்து 25% இருக்குது. அது வந்து அகெயின் the lowest இந்த பியர்ஸோட கம்பேர் பண்ணி பார்த்தா. ஸோ இதுதான் என்னுடைய view about the emmvee solar. இவங்க எப்படி பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா நிறைய காம்படிஷன் வேறு இருக்குது, அதே சமயத்தில் டிமாண்டும் ஸ்லோ டவுன் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லணும். பட் ஆனால் ஜிஎஸ்டி பெனிஃபிட்டும் இந்த மாதிரி கம்பெனிக்கு இருக்குது. ஏன்னா முன்னாடிலாம் 12% இருந்தது, இப்போ 5% ஆக்கியிருக்காங்க.
பட் வந்து டிமாண்டு தான் முக்கியமானது. டிமாண்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே போச்சு அப்படின்னா டெஃபினட்டாக இவங்களும் நல்லா பண்ண முடியும். ஆனால் அதுக்கு இஃப்ஸ் அண்ட் பட்ஸ்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லணும். அண்ட் அஸ் யூஷுவல் நான் எல்லா ஐபிஓக்கும் சொல்கிற மாதிரி that list ஆகட்டும், லிஸ்ட்டாக ஆன உடனே அவங்களுடைய குவார்டர் ரிசல்ட்ஸ் பப்ளிஷ் பண்ணுவாங்க. அண்ட் இவங்களுடைய ப்ராக்ரஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறமேல் தான் இந்த கம்பெனி பற்றி நம்ம டிசைட் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். இதுதான் என்னுடைய view about MP solar. And இந்த வியூ வந்து for information and for education purpose and not a stock recommendation. இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.